அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா காக்கா பற்றி தான். காக்கா வந்து முன்னோர் வழிபாட்டில் மிக பெரிய இடத்தை நம்ம கொடுத்துருக்கோம். அப்படிப்பட்ட காக்கா வந்து ஒரு சில சமயத்தில் சில சகுனங்களை நமக்கு தெரிவிக்கும் விதமாகவே அமைஞ்சிருக்கும். அதை பற்றிய தெளிவான பதிவு தான் இந்த வீடியோவில் குறிப்பிட்டிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக தொடர்ச்சியாக பாருங்கள். மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஒரு நல்ல காரியத்திற்காக சென்று கொண்டிருக்கும் போது காகம் வந்து நம்முடைய தலையில் தட்டும். அப்போது மனதுக்கு நெருடலாக இருக்கும். அதே போல் பார்த்தோம்னா சிலரது தலை மேலே காகம் பறந்து வந்து எச்சமிடும். இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து நல்லதா கெட்டதா என நமக்கு பல யோசனைகள் இருக்கும். அதை பற்றிய ஒரு சில பதிவு தான் இது. நம்முடைய முன்னோர்கள் தான் எந்த ஒரு நற்காரியத்தையுமே சகுனம் பார்த்து செய்வதை வழக்கமாக வச்சுருந்தாங்க. நம் நாட்டில் இன்றைக்குமே பார்த்தோம்னா சகுனம் பார்த்து பல காரியங்களை செய்து வராங்க. பூனை குறுக்கே போனுச்சுன்னா சகுனத்தடைன்னு நினச்சிப்பாங்க. அதே போல் பள்ளி சாஸ்திரம், பஞ்ச பட்சி சாஸ்திரமும் படித்து அதன்படி தான் பல காரியங்களை முடிவெடுத்து வராங்க. கிளி ஜோதிடம் பார்ப்பது, எதிர்காலத்தை தொ தெரிந்து கொள்வது என இன்றைக்கும் பலர் இது நடைமுறையில் வச்சுருக்காங்க. பயணம் செய்யும் போது பார்த்தோம்னா நிறை குடம் கொண்டு வரும் பெண் எதிரே வந்துச்சுன்னா நல்லது நடக்கணும்னு நம்புவாங்க. துணி தேய்ப்பவங்க அழுக்கு மூட்டை சே சேகரித்து கொண்டு வந்தாங்கன்னா அது போரிய காரியம் ஜெயமாவதாகவும் நம்புவாங்க. இப்படிப்பட்ட நம்முடைய உறவினர்கள் போலவே நம்முடன் இருக்கும் காகங்கள் சில சகுனங்களை நமக்கு உணர்த்துது. வராகி மிஹரி பிருகு சம்ஹாதாவில் காக்காய் பற்றிய பல குறிப்புகளை சொல்லியிருக்காங்க. ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் காக்கைகள் பற்றி நூற்று கணக்கில் சமஸ்கிருத ஸ்லோகங்களை எழுதியும் வச்சுருக்காங்க. விவசாயம், மரங்களுக்கு வரும் வியாதிகள், நிலத்தடி நீர் கண்டுபிடிப்பு, கோவில் கண்டுபிடிப்பு, விக்கிரகம் வைப்பது, சகுன சாஸ்திரம், கட்டிட கட்டுவது, வீடுகள் வகைகள், மலர்கள், யானை, குதிரை, பசுமாடுகள் தொடர்பான சாஸ்திரங்களும், வானிலை, மா மழை, மேகம் தொடர்பான சாஸ்திரங்களை அதில் எழுதியிருந்தாங்க. கூடுகளை வச்சு ஒரு சில விஷயங்களை நமக்கு தெரிவிக்குதுன்னே சொல்லலாம். ஒரு மரத்தில் பார்த்தோம்னா காக்கையின் கூடு எந்த கிளையில் இருக்குது என்று அதற்கு மழைக்கும் உள்ள தொடர்பு பற்றியும் சொல்லியிருக்காங்க. வைகாசி மாதத்தில் நல்ல ஒரு மரத்தில் காகம் கூடு கட்டிச்சுன்னா தானிய விளைச்சல் அமோகமாக அந்த ஆண்டு இருக்குமா. ஒரு பட்டு போன மரத்தில் கூடு கட்டினுச்சுன்னா பஞ்சம் அழிவு ஏற்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. மரத்தின் பார்த்தோம்னா கிழக்கு புற கிளையில கூடு கட்டினுச்சுன்னா இலையுதிர் காலத்தில் மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. மேற்கு கிளையில கூடு கட்டினுச்சுன்னா மழை காலத்தில் மட்டும்தான் அந்த ஆண்டு மழை பெய்யும்னு சொல்லுவாங்க. தெற்கு மற்றும் வடக்கு கிழக்கு கிளைகளில் கூடு கட்டி இருந்துச்சுன்னா மழை காலத்துக்கு காற்றாடி காலத்துக்கும் இடைப்பட்ட காலத்தில் மழை பெய்யுமா. மரத்தின் உச்சியில் கூடு கட்டிச்சுன்னா ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய நான்கு மாதங்கள மழை கொட்டுன்னு சொல்லியிருக்காங்க. தென்கிழக்கு திசையில் கிளையில கூடு கட்டிச்சுன்னா அவ்வப்போது மழை பெய்யும். தென்மேற்கு திசையில் கூடு கட்டினுச்சுன்னா காற்றாடி கால பயிர்கள் தழைத்து வளர்வதாக சொல்லப்படுது. கோவில்களும் வீடுகள் முற்பதுகள் முதலிய இடங்களை கூடு கட்டினுச்சுன்னா பசி பட்டினி பஞ்சம் வரப்போவதை முன்னதாகவே தெரிவிக்கும் சகுனமாக நம்பப்படுது. பார்த்தா உங்களிடம் வந்து மஞ்சள் நிற பொருட்களை வந்து கொண்டு போட்டுச்சுன்னா தங்க நகை வருவதாகவும், காகம் மஞ்சள் நிற பொருட்களை உங்களிடம் இருந்து பறித்து சென்றுச்சுன்னா நீங்கள் தங்க நகையில இழப்பீங்கன்னு சொல்லியிருக்காங்க. மஞ்சள் நிறத்தை கொண்டு வந்தால் உங்களுக்கு தங்கம் கிடைக்கும்னு நம்பப்படுது. ஒருவருடைய குடைகளும் செருப்புகள் வண்டிகள் கருவிகளை காக்கைகள் தாக்கினால் அவருக்கு ஏதோ ஆபத்து வரப்போகுது என்பதை உணர்த்து கொள்ளலாம். காகங்கள் மண்ணையோ தானியங்களையோ பூக்களையோ கொத்தி வந்து தன் மீது போட்டுச்சுன்னா தனலாபம் ஏற்படுவதாகவும் சொல்லப்படுது. பட்டம் பதவிகள் இதன் மூலம் கிடைக்குவ வாய்ப்பு இருக்குது. குடைகள் வண்டிகள் சட்டையில எச்சம் போட்டுச்சுன்னா செல்வமும் உணவும் கிடைப்பதாக சொல்லப்படுது. கலையங்கள் விலையுயர்வு பொருட்களை தூக்கி சென்றால் இல்லை பொருள் இழப்பு ஏற்படுத்துமா. ஒரு காக்கை பார்த்தோன்னா மூணு அல்லது நான்கு குஞ்சு பொரிச்சுன்னா அமோக உணவு விளைச்சல் அந்த ஆண்டு ஏற்படும். ஐந்து குஞ்சுகள் பொரித்தாலே ஆட்சி மாற்றம் ஏற்படுவதாகவும் சொல்லியிருக்காங்க. அதற்கு பதிலாகவே காகங்கள் ஒரே முட்டை இட்டுச்சோ அல்லது முட்டையிடாமல் இருந்துச்சுன்னா அந்த கூட்டில் இருந்து முட்டைகளை தள்ளி உடைத்து வீட்டாலோ நல்லதல்லன்னு சொல்லியிருக்காங்க. பயணம் செல்லும்போது காகம் வந்து வாகனம், குடை, காலணி ஆகியவற்றின் மீது எச்சம் இட்டுச்சுன்னா பயணத்தின் போது உங்களுக்கு உணவு பஞ்சம் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நல்ல உணவு கிடைக்க சொல்லியிருக்காங்க. நடந்து செல்லும்போது சிலரது தலையில காகம் தட்டும். அப்படி தட்டுச்சுன்னா அப்படி ஒருவருடைய வாகனம், குடை, காலணி, அவரது உடல், நிழல் ஆகியவற்றை காகம் தன் சிறகால் தீண்டினாலே பயணத்தின் போது அவருக்கு மரணத்திற்கு சமமான பாதிப்பு ஏற்படும். அன்றைய நாளை பயணத்தை தவிர்த்து விடுங்க. அதே நேரம் பார்த்தோம்னா பூஜை செய்வது போன்று காகம் பூக்களை கொண்டு மேலே உங்க மீது தூவினா இந்த பயணத்தின் பலவிதமான தனலாபம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. லாபதாரம் பொருட்கள் பார்த்தோம்னா பயணத்தின் செல்லும் போது காகம் எந்த பொருளை தன் அழகால கொண்டு வருதோ அந்த பொருளின் வகையிலான லாபம் பயணத்துல கிடைப்பதாகவும் சொல்லப்படுது. உதாரணமாக நாம் சொல்லலாம்னா சிவப்பு நிற பொருட்கள் தங்க வகையிலான லாபத்தையும், வெண்ணிற பொருள் வந்து வெள்ளி நிற லாபத்தையும், பஞ்சு போன்றவை வஸ்திர பா லாபத்தையும் குறிப்பதாக சொல்லியிருக்காங்க.
இது போன்ற உள்ள பொருட்களை அந்த இடத்திலிருந்து காகம் எடுத்து சென்றால் அந்தந்த வழிகளை இழப்பும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகம். சகுன சாஸ்திரங்களை பார்த்தோம்னா காகங்கள் வந்து முக்கிய இடம் பிடித்திருக்குன்னே சொல்லலாம். சனி பகவானின் வாகனமாக தான் காகம் நின்று கரையும் திசைகளும் கொண்டு வரும் பொருட்களிலும் பல்வேறு சகுனங்களை நமக்கு தெரிவிக்குதாம். காக்கா பார்த்தோம்னா சகுன சாஸ்திரங்களை காகங்கள் வந்து முக்கிய இடம் பிடிச்சிருக்குது. சனி பகவானுடைய வாகனமாக காகம் நின்று கரையும் திசையில கொண்டு வரும் பொருட்களும் பல்வேறு சகுனங்களை வெளிக்காட்டுது. காலை வேளையில வீட்டின் மரத்துல அமர்ந்து காகம் கரைஞ்சினா வீட்டிற்கு உறவினர் வருவாங்க என்பது நம்ம அனைவரும் அறிந்த விஷயம்தான். அது மட்டும் இல்லாம அதையும் தாண்டி காகம் கரைவதால் ஏற்படும் சகுன பலன்களை நாம தெரிஞ்சு கொள்ளலாம். ஆற்றங்கரை ஓரம் உள்ள மரங்கள்ல வந்து காகம் கரைஞ்சினா மழை பெய்யும் என்பதற்கான சகுனமாக அமையுது. காகம் வந்து நீங்கள் எதிரில் வலதுபுறம் இருந்து இடதுபுறம் பறந்து சென்றால் லாபம் கிடைக்கும், இடதுபுறம் இருந்து வலதுபுறம் சென்றால் நஷ்டம் உண்டாகும்னு சொல்லியிருக்காங்க. காகம் பார்த்தோம்னா மேற்கு திசை நோக்கி கரைகிறது இருந்துச்சுன்னா மது, நெல், முத்து, பவளம் மற்றும் கடல் வெளி பொருட்கள்ல அதிக லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குதா. வடக்கு திசையை நோக்கி காகம் கரைந்து கொண்டே இருந்துச்சுன்னா ஆடைகள் அல்லது ஏதாவது வாகனம் வாங்க போறீங்கன்னு அர்த்தமா. பார்த்தோம்னா உங்களுடைய வீட்டில் அமைதியாக உட்கார்ந்து கிழக்கு திசை பார்த்து கரைந்து கொண்டு இருந்துச்சுன்னா அரசாங்கம் சார்பாக ஆதரவும், நண்பர்கள் சேர்க்கை, தங்கத்தால லாபம், நல்ல உணவு கிடைப்பதாக சொல்லப்படுது. தென்கிழக்கு திசையில நோக்கி காகம் கரைஞ்சுன்னா வீட்டில் தங்கம் சேர்வதாக சொல்லப்படுது. கரைவதை வைத்தும் பலரும் சகுனம் பார்ப்பது வழக்கமாக வச்சிருக்காங்களாம். அந்த வகையில பார்த்தோம்னா காகம் வந்து குறைவதாலே ஒருவருக்கு ஏற்படும் பலன்களை நாம தெரிஞ்சுக்கலாம். பயணத்தின் போது காகம் வலமிருந்து இடம் போணுச்சுன்னா தன லாபத்தையும், இடமிருந்து வலம் போணுச்சுன்னா தன நஷ்டத்தையும் உண்டாக்குவதாக சொல்லியிருக்காங்க. பயணிக்கும் அன்பரை நோக்கி காகம் கரைந்து கொண்டே வந்துச்சுன்னா பயணத்தின் தவிர்த்து விடுவாங்க, அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. காகம் வந்து மற்றொரு காகத்துக்கு உணவூட்டும் காட்சியை தென்பட்டுச்சுன்னா பயணம் இனியதாக அமைவதாக சொல்லியிருக்காங்க. ஆணும் பெண்ணுமாய் காகங்கள் இருந்து கரைந்து கொண்டுச்சுன்னா பெண்களினுடைய சேர்க்கை ஏற்படும். பூக்கள், பழங்கள், ரத்தின கற்களை ஒரு வீட்டில் காகம் இட்ட அந்த வீட்டில் ஆண் குழந்தை பிறக்கவும், கூடு கட்ட உபயோகிக்கும் புல், குச்சி போன்றவற்றை கொண்டு போட்டுச்சுன்னா பெண்மகவு பிறப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. மணல், நெல் போன்ற தானிய வகைகளை ஈரமான மண், பூக்கள், காய்கறிகளை கொண்டு வந்து வீட்டில் போட்டுச்சுன்னா அந்தந்த பொருளின் வகையிலான லாபமும் ஏற்படுமா. வீட்டில் பாத்திரங்களை காகம் எடுத்து போவது நன்மையற்றுன்னு சொல்லியிருக்காங்க. சூரியனை பார்த்து காகம் கரைஞ்சினா சிவந்த பொருட்கள், சிவந்த மிளகு ஆகியவற்றை கொண்டு வந்து போட்டாலுமே நெருப்பினால் துன்பம் நேரிடுவதை எச்சரிக்கையாகவே அமையுது. காகம் வந்து மிகவும் அமைதியாக உட்கார்ந்து கிழக்கு திசை பார்த்து கரைந்து அரசாங்க ஆதரவு, நண்பர் சேர்க்கை, தங்கத்தால லாபம், நல்ல உணவு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க.
பால் உள்ள மரங்களை அல்லது ஆற்றங்கரைகளில் இருந்து கொண்டு மழைக்காலங்களில் காகம் கரைவது நல்ல மழை உண்டு என்பதற்கான சகுனமா. மற்ற காலங்களை வரு காகம் கரைஞ்சின்னா மழை மேகங்கள் மட்டுமே வந்து போவோம், மழை வராதாம். நீர்நிலைகளை பார்த்து காகம் கரைஞ்சின்னா மலர் புழுதி தண்ணீர் காகம் தன் தலையை மூழ்கச் செய்வது நல்ல மழைகளுக்கான அறிகுறியாகுமா. மற்ற காலங்களை இவ்வாறு செய்வது நல்லதல்ல. தென்கிழக்கு தங்கம் சேரும், தெற்கு உளுந்து கொள்ளு தானிய லாபம், தென்மேற்கு குதிரை தயிர் எண்ணெய் உணவு போன்றவை சேரும், மேற்கு மாமிச உணவு மது வகையில் லாபம், வடமேற்கு ஆயுதங்கள் கொடியில விளையும் பழங்கள் கிடைக்கும் உலோகங்களால் ஏற்படும் லாபம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்குமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.